மாதத்துக்கு ஒரு டைம் இந்த மாதிரி வல்லாரக்கீரை சட்னி செஞ்சு கொடுங்க, குழந்தைங்களுக்கு ஞாபக சக்தி அதிகமாகும். இது எப்படி செய்யலாம்னு சட்னி பார்க்கலாம். சூப்பராக இருக்கும். சாதத்துக்கு இட்லிக்கு நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். ஒரு ஒரு மூணு ஸ்பூன் நான் வந்து உளுத்தம்பருப்பு போட்டு நல்லா வறுத்துக்கிறேன். இல்லை ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம் நீங்கள். இதே ஈக்குவல் குவான்டிட்டியில் நீங்கள் கடலப்பருப்பு போட்டுக்கலாம். ரெண்டும் போட்டு நல்லா சம அளவு போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா வறுப்பட்டுட்டோம் கடலப்பருப்பு. நல்லா கடலப்பருப்பு போட்டு வறுத்துக்கோங்க, நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு கட்டாயமாக இந்த சட்னி செஞ்சு கொடுங்க, ரொம்ப ஹெல்தி, ஞாபக சக்தி அதிகமாகும். இதில் நல்ல பெனிஃபிட் இருக்குது. நான் வந்து அடுத்து வந்து ஒரு பச்சை மிளகா, ஒரு ரெண்டு காஞ்ச மிளகா போட்டுக்கிறேன். அடுத்து சின்ன வெங்காயம் ஒரு பத்து பல், பூண்டு ஒரு பெருசாக இருக்கிறதுனால ஒரு மூணு போட்டுக்கிறேன். நீங்கள் சின்ன சின்னதாக இருந்தால் ஒரு ஆறு ஏழு பல் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கொஞ்சம் வணக்குங்க. கொஞ்ச நேரம் நல்லா வணங்கட்டும். இது நல்லா வணங்கட்டும். ஃபஸ்ட்டு நல்லா வணக்கிக்கோங்க. நல்லா வணக்கிக்கோங்க. கொஞ்சம் நல்லா வணங்கட்டும். அடுத்து இதோட கொஞ்சம் புளி போட்டுக்கலாம். நான் தக்காளி போட போகிறதில்ல புளிப்புக்கு. புளி புளி கொஞ்சம் அடுத்து அவ்வளோதான். கீரை பாருங்கள், பெருசு பெருசாக இருக்கும் காம்பு. நான் சின்ன சின்னதாக சின்னதாக க முக்கால்வாசி கட் பண்ணிட்டு அந்த தலையோடு இருக்க கொஞ்சோண்டு காம்பு மட்டும் போட்டிருக்கேன். நீங்கள் நல்லா போட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க கீரை. நான் வந்து ஒரு கட்டு செஞ்சுருக்கேன். இது வந்து ஒரு மூணு பேர் சாப்பிட்லாம் தாராளமாக. நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த இது நல்லா வணக்கிக்கோங்க. இந்த சைட் கேப்லேயே நான் தேங்காய் வந்து ஒரு ஒரு கால் மூடி தேங்காவை மிக்சியில் அடித்து திருவி வச்சுருக்கேன். அதையும் இதோடு போட்டு நல்லா வணக்குங்க. இது ரொம்ப நல்லா கொஞ்ச நேரம் நல்லா வணங்கணும். வணங்கினா தான் கொஞ்சம் நேரம் பச்சை வாசனை போய் வணங்கினா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நல்லா போட்டு கொஞ்ச நேரம் நல்லா வணக்குங்க. நல்லா வணங்கட்டும். நல்லா வணக்குங்க. இதோடு நான் கல் உப்பு போட்டுக்கிட்டேன். ஒரு கால் ஸ்பூன் கம்மி மிச்சம் போட்டுக்கிட்டேன். நீங்கள் ஆட்டிட்டு கொஞ்சம் வேணும்னா இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம், இல்லைன்னா நிறுத்திக்கலாம். நல்லா கொஞ்சம் நேரம் நல்லா சாட்டே பண்ணுங்கள். நல்லா அந்த தேங்காவோட பச்சை வாசனையும் போகணும், கீரையும் நல்லா வணங்கி வரணும். நல்லா வணங்குனா கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா வணக்கிக்கோங்க, சாட்டே பண்ணிக்கோங்க. நல்லா வணக்கிட்டு ஆற வச்சுக்கோங்க. ஆற வச்சதுக்கப்புறம் அரைச்சிட்டு தாளிக்கிறது தான். ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு கட்டாயமாக கொடுங்க, சூப்பராக இருக்கும் சட்னி. டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், நீங்கள் வித்தியாசமாகவும் செஞ்சு கொடுத்த மாதிரி இருக்கும், குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
கொஞ்ச நேரம் நல்லா வணக்கிட்டே இருங்க, இல்லைன்னா தீ பிடிச்சி தீஞ்சிக்கும்.